சரி, இது காஞ்சிபுரம்மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா. இது வந்துட்டு கருவாம்பூண்டி வில்லேஜில் அந்த காஞ்சிபுரம் ரோட்லேருந்து வந்துட்டு ஒரு 2.5 கிலோமீட்டர் இந்த சைட்டு.
மாட்டிக்கிறேன்.
இந்த ரெண்டு துண்டு சேடை விட்டுருக்காங்களே, இந்த ஃபுல்லாக 1 ஏக்கர்.
பரம்புக்கு மாடு கிடைக்கல, ஏதோ வண்டியால் தப்பு தரமா.
அதுதான் தார் ரோட் டச். பாப்பா வருதுல்ல, அந்த தார் ரோட் டச்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வில்லேஜ், இது பஞ்சாயத்து ரோடு தான்.
அருமை மாமா. மாட்டால் ஓட மாட்டாங்களா? மாதாது பேர் ஓட்ட மாட்டான்.
இந்த பைக் நிற்கல, இது ஃபுல்லாக வந்துட்டு இந்த சைட்டுக்கு வழி.
என்னப்பா பண்ணுறான்? உங்க மாரி ஓட்டணும் உங்களுக்கு.
இது ரெண்டு பேருன்னா கூட 50 50 சென்ட் பிரித்து கொடுத்துடலாம். ஸ்கொயராக இருக்கும்.